அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாத சிறப்பு வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒருவருடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்றாலோ, அவர்கள் நினைத்தது நடக்க வேண்டும் என்றாலோ, அவர்களின் வாழ்க்கையில் நன்மைகள் நடைபெற வேண்டும் என்றாலோ குலதெய்வ வழிபாடு என்பது முக்கியம் என்று அனைவருக்குமே தெரியும். எப்படி குலதெய்வ வழிபாடு முக்கியமோ அதே போல இஷ்ட தெய்வ வழிபாடு முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான இஷ்ட தெய்வம் இருக்கும். எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை தினமும் மனதார வழிபாடு செய்யும் போது குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வ அருளும் பரிபூரணமாக கிடைக்க பெற்றவர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் செய்ய வேண்டிய இஷ்ட தெய்வ வழிபாட்டை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். அவரவர்களுக்கு பிடித்தமான தெய்வம்தான் இஷ்ட தெய்வம் என கூறுவோம். ஒரு சிலருக்கு விநாயகரை பிடிக்கும், ஒரு சிலருக்கு அம்மனை பிடிக்கும், ஒரு சிலருக்கு சிவபெருமானை பிடிக்கும், ஒரு சிலருக்கு பெருமாள், முருகன், இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தெய்வம் ஏதோ ஒரு காரணத்தினால் சிறு வயதிலிருந்தே பிடித்த தெய்வமாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட தெய்வத்தை கார்த்திகை மாதத்தில் எந்த முறையில் வழிபட்டால் நாம் நினைத்தது நடக்கும் என்றுதான் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் முழுவதுமே இந்த முறையில் வழிபாடு செய்து எந்த கோரிக்கை வைத்தாலும் அந்த கோரிக்கை விரைவிலேயே நிறைவேறும் என கூறப்படுகிறது. தினமும் இஷ்ட தெய்வத்தின் ஆலயத்திற்கு சென்று தங்களால் இயன்ற அளவு இஷ்ட தெய்வத்தை வலம் வர வேண்டும். இந்த மாதம் முடிவதற்குள் ஆயிரத்தி எட்டு முறை வலம் வந்து விட்டோம் என்றால் நாம் எந்த கோரிக்கை வைத்தோமோ அந்த கோரிக்கை நிறைவேறும் என கூறப்படுகிறது. வலம் வர முடியாது என்பவர்கள் ஆயிரத்தி எட்டு முறை கையெடுத்து இஷ்ட தெய்வத்தை கை கூப்பி வணங்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தொடர்ச்சியாக செய்து வரும்போது இந்த மாதம் முடிவதற்குள்ளேயே ஆயிரத்தி எட்டு என்ற எண்ணிக்கையை நம்மால் தொட்டுவிட முடியும். அடுத்ததாக லட்சார்ச்சனை செய்வது. தங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு அந்த தெய்வத்திற்கு ஒரு பொருட்களை வைத்து லட்சார்ச்சனை செய்ய வேண்டும். வில்வ இலை, துளசி இலை, நவதானியங்களை வைத்து செய்வது. அதிலும் குறிப்பாக கோதுமை, பச்சரிசி போன்றவற்றை வைத்து தினமும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் அர்ச்சனை செய்வது என்பது மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. அதே போல மகாலட்சுமி மற்றும் அம்பிகைக்கு லலிதா சகஸ்ர நாமத்தை ஒலிக்க வைத்து குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் போது நாம் நினைத்த காரியம் நினைத்தபடி நடந்திரும் என கூறப்படுகிறது. குறிப்பிட்ட ஒரு கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்று சங்கல்பத்தை வைத்துக்கொண்டு இந்த வழிபாட்டை கார்த்திகை மாதத்தில் ஆரம்பித்து செய்வதன் மூலம் அந்த கோரிக்கை விரைவிலேயே நிறைவேறும் என கூறப்படுகிறது. குல தெய்வத்தின் அருளை பெறுவதைப் போலவே இஷ்ட தெய்வத்தின் அருளையும் பரிபூரணமாக பெறுவதற்கு நாம் வேண்டிய வரம் நமக்கு கிடைப்பதற்கு கார்த்திகை மாதம் ஒரு பொன்னான மாதம். இந்த மாதத்தை தவற விடாமல் இந்த முறையில் வழிபாடு செய்து வேண்டிய வரத்தை பெறலாம் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.